தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த சங்கீதம் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கிறிஸ்தவ உலகில் அனைவரும் கர்த்தரை தன் மேய்ப்பராக வைத்திருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை நிச்சயம் தாழ்ச்சி அடைய விட மாட்டார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். அவர் என் மேய்ப்பராக இருப்பதால் என்னுடைய வாழ்க்கையில் தாழ்ச்சி என்பதே கிடையாது, எனக்கு குறைவு என்பதே கிடையாது, எனக்கு அவமானம் கிடையாது, நிந்தை கிடையாது, துன்பம் கிடையாது, ஏளனம் கிடையாது, எதுவுமே எனக்கு கிடையாது. கர்த்தரை நம் வாழ்க்கையில் அவரை மேய்ப்பராக வைத்திருந்தால், கர்த்தரை பேரளவுக்கு கடவுள்னு சொல்லி கும்பிட்டுட்டு போயிட்டு இருந்தோம்னா கிடையாது. கர்த்தரை நம்முடைய மேய்ப்பராக நம்முடைய வாழ்க்கையில் உண்மையாக வைத்திருந்தால் நமக்கு தாழ்ச்சியே கிடையாது. அடுத்த சொல்றார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்றார். நல்ல புல்லுள்ள இடங்களில் போய் நம்மளை கண்டிப்பாக மேய்ப்பாப்பில். மேய்ச்சிட்டு ஆடை மேய்ச்சிட்டு ஆட்டுக்கு தண்ணி காட்டாமல் இருக்கக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாப்புல, தண்ணி இருக்கிற இடத்துல கொண்டு போய் என்னை விடுறாப்புலன்னு. நமக்கு நல்ல உணவுகளை அவர் தருவார். நம்முடைய வாழ்க்கையில் உணவுக்கு பஞ்சமே கிடையாது, சாப்பாட்டுக்கு பஞ்சமே கிடையாது. இன்றைக்கி உழ வைக்க அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, அந்த கவலையே வேண்டாம். கர்த்தரை நம் வாழ்க்கையில் மேய்ப்பராக வைத்திருந்தால். அடுத்து என்ன சொல்றார், அவர் என் ஆத்மாவை தேற்றி நம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நல்ல பாதையில் தான் நடத்துகிறார், நன்மையான பாதையில் நடத்துகின்றார். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடக்க நேர்ந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உம்முடைய கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அப்படிங்கிறார். நம்ம மரணத்தின் பாதையில் நாம் நடக்க நேர்ந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் அப்படின்றார். ஏன்னா அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். அவர் கையில் ஒரு கோல் வச்சிருக்காரு, தடி வச்சிருக்காரு. நம்ம ஆடுகள் நம்மளை போய் பிடிக்கிறதுக்கு நரி வந்தால் கூட அவர் கையில் இருக்க கோலை வச்சு அடித்து விரட்டி விட்டுருவார். நம்ம போய் புல் பாதையில் விட்டுட்டு விலகி விஷ செடிகளை போய் மேய போனால் கூட அந்த தடி நம்மளை அடித்து நம்மளை அவர் காப்பாற்றுவார். அடுத்து என்ன சொல்றார், சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறார். என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. எனக்கு எதிரி இருக்காங்க, என் எதிரிக்கு முன்னாடி என்னை வெட்கப்படாதபடி மிகப்பெரிய ஒரு பந்தியை ஏற்பாடு செய்கிறார் அப்படின்றார். எப்படி என்னுடைய எதிரிக்கு முன்னாடி நான் வெட்கப்பட்டு போகாதபடி எனக்கு ஒரு மிகப்பெரிய பந்தியை ஏற்பாடு செய்கிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது அப்படின்னா நம்முடைய வங்கி கணக்கில் பணம் நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். கர்த்தரை நம் வாழ்க்கையில் மேய்ப்பராய் வைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. நம்முடைய பேங்க் பேலன்ஸ் குறையவே குறையாது.
நம்முடைய வங்கி கணக்கில் பணம் நிறைஞ்சு வழியும். அதைத்தான் சொல்கிறார், என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது அப்படிங்கிறார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் இருப்பேன். கண்டிப்பாக கர்த்தரை நம் வாழ்க்கையில் மேய்ப்பராக இருந்தால் என் ஜீவனுள்ள நாட்களாம் நன்மையும் கிருபையும் மட்டும் தொடரும். நன்மை கிருபை தொடராது, நன்மையும் கிருபையும் மட்டும்தான் தொடரும். கடவுள் நம்மளை நன்மையான பாதையில் வழி நடத்துவார். ஆகவே தெய்வ மக்கள், இந்த கிறிஸ்தவ மக்கள் கர்த்தரை நம் வாழ்க்கையிலே மேய்ப்பராக வைத்திருக்க வேண்டும். அடிக்கடி அறிக்கையிடணும், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நிறைய சொல்கிறோம்ல, பரலோக மந்திரம் சொல்லுவோம், அருள் நிறைந்த மரியே சொல்கிற மாதிரி இந்த சங்கீதம் 23 அதை மனப்பாடம் பண்ணிட்டு டெய்லி அறிக்கை விடணும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை அடிக்கடி அறிக்கையிடணும். அப்போ தான் பிசாசு நம்மளை விட்டு ஓடி போவான். இவன் தெய்வ பிள்ளை, கிறிஸ்தவ பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போவான். நம்ம சும்மா கோயிலுக்கு போயிட்டு உம்முன்னு அப்படின்னு வந்துட்டு இருந்தோம்னா பிசாசு வந்து என்ன செய்வான், ஆண்டவர்கிட்ட விலகி இருக்க நேரத்தில் உள்ளே வருவான். அதனால் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடைய மாட்டேன்.